This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping.
Hi, இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது ஜிம் மூலமாக நமக்கு வந்து அது பெனிஃபிட் கிடைக்குமா, இல்லைனா நம்ம நார்மலாக ஒர்க் வீட்டிலே நம்ம நார்மலாக பண்ணுற விதத்தில் நமக்கு வந்து ஹெல்த்தியான முறையில் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது பெட்ரா அப்படின்றத நான் இங்கே சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து ஜிம்லலாம் ஒர்க் அவுட் பண்ணுவோம். நம்ம வந்து இந்த ரன்னிங் மாதிரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் சைக்கிளிங் மாதிரி பண்ணுவோம். நிறையா விதத்தில் நிறையா வே வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஆரோக்கியமான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுறது தான் நமக்கு என்றைக்குமே அது லைஃப் லாங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சைக்கிளிங் பண்ணுறதோ, ரன்னிங் அண்ட் ட்ராக்கிங் பண்ணுறதோ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிம்மில் வந்து போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அது அந்த நம்மளோட இதை வந்து மசில்ஸை டைட்டன் பண்ணிடும். பட் நம்ம ஜிம்மு விட்டுட்டு நம்ம நார்மலாக இருக்க ஆரம்பித்தோன்னா அந்த எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு டைட்டன் ஆச்சோ அது அந்த அளவுக்கு நமக்கு அது மசில்ஸ் வந்து லூஸ் கொடுத்துரும். மறுபடியும் நம்ம வந்து வெயிட் போடுவோம். ஆனால் ஆரோக்கியமான முறையில் நம்மளோட நம்ம யோகா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெத்தடில் நிறைய விஷயத்தில் நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இந்த வெயிட் லாஸ் வந்து லைஃப் லாங் நமக்கு வந்து இது மெயின்டைன் பண்ணலாம் நம்ம. ஸோ ரெகுலராக நம்ம வந்து யோகாசனம் பண்ணுறத நம்ம ஒரு ஹேபிட்டாக நம்ம வச்சுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இப்படி வந்து நம்ம படிக்கட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே ஏறி கீழே இறங்கலாம். இது ரெகுலராக நீங்கள் பண்ணலாம். ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறது அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். நமக்கு வந்து அது வந்து ஒரு வாக்கிங் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஸோ இதேமாதிரி யோகாவில் கூட நிறையா இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யோகா இருக்குது, அதே மாதிரி மைண்ட் டிப்ரெஷன் ஆகிறதுக்கு யோகா இருக்குது, நிறையா இருக்குது. அண்ட் அதே மாதிரி நம்மளோட ஃபுட் ஐட்டம்ஸ்லேயும் நம்ம வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். காய்கறி நிறைய எடுத்துக்கணும், வெஜிடபிள் சாலட்டாக நிறைய எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ஃப்ரூட் சாலட் நிறைய எடுத்துக்கலாம், ப பயிர் வகையில் நல்லா சில இது நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஃபுட் ஐட்டம்ஸில் நம்ம வந்து வெயிட்டை நம்ம குறைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்கில் ஏதாவது ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கலாம், lemon with hot water, green tea, சீரக தண்ணி, இந்த மாதிரி நமக்கு என்னெல்லாம் நமக்கு வந்து பாடியில் நமக்கு வந்து அது எந்த ஒரு எஃபெக்ட்டும் வராத மாதிரி நம்ம பண்ணணும். ஆனால் ஒர்க் அவுட் பண்ணி நம்ம வந்து ஜிம்மில் போய் நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். பட் அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்றைக்குமே வந்து அது ஒரு லைஃப் டைம் நமக்கு அது ஒரு இது கொடுக்காது. அதே மாதிரி சாப்பிட்றதுல வந்து பார்த்திங்கன்னா லெமி லிமிட்டாக சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம வந்து ஒரு யோகாவோ வாக்கிங்கோ எக்ஸசைஸ் ஏதாவது ஒன்று நம்ம லைஃப்பில் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அது லைஃப் டைம் நமக்கு வந்து அது சப்போர்ட் கொடுக்கும். ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஃபிசிக்கலி நம்ம வந்து மெதுவாக நம்ம செய்கிறோம், ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக நம்ம செய்யலை, இல்லை கிளியராக நிதானமாக நம்ம செஞ்சு நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி பண்ணால் நம்ம எப்போவுமே நம்ம ஹாப்பியாக, நம்ம டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக நம்ம இருக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் இதில் நான் கிளியராக எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்கேன். லைக் பண்ணால் என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள். Thank you, bye.